ॐ गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णु गुरुर्देवो महेश्वरः गुरुर्साक्षात् परब्रह्मः तस्मै श्री गुरुवे नमः।
ॐ गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णु गुरुर्देवो महेश्वरा गुरुर्साक्षात् परब्रह्म तस्मै श्री गुरुवे नमः।
ॐ गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णु गुरुर्देवो महेश्वरः।
ஓம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. இன்று நாங்கள் பார்க்குற தலையங்கம் குரு. குரு ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் பல வகையாக எங்களுக்கு வந்து உதவி செய்துட்டு போயினோம். இது வந்து நாங்கள் சின்ன வயதிலிருந்து பார்க்க எங்களோட தாய் 3 வயது வரைக்கும் எங்களோட தாய் வந்து எங்களுக்கு குருவாக இருந்து எங்களை வழி நடத்துகிறா. அதாவது நாங்கள் வீட்டை பாதுகாப்பாக எப்படி விளையாட வேணும், பாதுகாப்பாக எப்படி இருக்க வேணும் என்றதில் பற்றி தாய் வந்து எங்களுக்கு குருவாக இருந்து சொல்லி கொடுக்குறா. அந்த 3 வயதுக்கு மேலே நாங்கள் வெளியில் போய் விளையாட வழிக்கிடையே அந்த டைமில் எங்களுக்கு தகப்பன் வந்து குருவாக வழி நடத்துகிறாரு. வெளியில் எப்படி பாதுகாப்பாக விளையாடுறது, மற்றவையோட எப்படி நாங்கள் பழகுறதுன்றதெல்லாம் தகப்பன் மூலமாக நாங்கள் தெரிஞ்சு கொள்கிறோம். இதுக்கு அடுத்ததாக 6 வயதுக்கு மேலே பள்ளிக்கூடத்தில் நாங்கள் ஆசிரியரை குருவாக பார்க்குறோம். இந்த ஆசிரியர் எங்களுடைய வாழ்க்கையில் தொழில் மற்ற படிப்பு மற்ற பொருளாதாரம், இதுகளை பற்றி நாங்கள் தெரிஞ்சு கொண்டு எங்களுடைய வாழ்க்கையில் எப்படி நாங்கள் பல வெற்றிகளை சாதிக்க முடியும் அன்றதுக்கான அறிவை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். இவர் மூன்றாவது வார குருவாக இருக்கிறார். இதுக்கு அடுத்த ஒரு குரு நாங்கள் பார்க்க வேண்டிய முக்கியமான ஒரு குரு வந்து ஞான குரு. இவர் சிலருக்கு தாங்கள் பிறந்ததிலிருந்து தன்னுடைய தாயோ தந்தையோ ஞான குருவாவே அமைகிறதுண்டு. ஆனால் ஒரு சிலருக்கு தகப்பன் வந்து குருவாவே இருப்பார். மற்ற எல்லாருக்கும் இந்த ஞான குரு தான் வழிகாட்ட வேண்டியிருக்கும். இவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், இது வரைக்கும் நாங்கள் பார்த்த குருவெல்லாம் தாய், தந்தை, ஆசிரியர், இவையெல்லாம் இந்த வாழ்க்கையில நாங்கள் என்னத்தை சாதிக்க போறோம், அதை எப்படி சாதிக்க போறோம் என்றதுக்கான வழிகளை காட்டுறவே தான் இந்த குரு. ஆனால் இந்த ஞான குரு, நாங்கள் எத்தனையோ பிறவிகள் எடுத்திருக்கிறோம், அத்தனை பிறவிகளுக்கையும் நாங்கள் ஏன் இத்தனை பிறவி எடுத்து வந்தோம், நாங்கள் எடுத்த பிறவிகளுக்கு காரணம் என்ன, ஏன் பிறந்து கொண்டிருக்கிறோம், அதோட முடிவு என்ன, அந்த தேடலோட முடிவு நாங்கள் யாருன்றதை எங்களுக்கு உணர்த்தக்கூடிய அந்த ஞான வழியில எங்களை நடத்தி சென்று எங்களுக்கு அந்த போதுமான அறிவை கொடுத்து நாங்கள் தெய்வத்தை உணர்ந்து அந்த தெய்வத்தன்மையில கரைஞ்சு நாங்களும் தெய்வமாக இருக்கிறதுக்கு வழிகாட்டக்கூடிய அந்த குரு தான் ஞானகுரு. இந்த குரு வந்து நான் உங்களுக்கு சொன்னது போல தாய் முதல், பிறகு தந்தை, பிறகு ஆசிரியர், அதன் பிறகு வர இந்த ஞானகுரு. சிலருக்கு சின்ன வயதிலிருந்து ஞானகுரு அவைக்கு கிடைச்சிருக்கணும். இந்த ஞானகுரு வந்து உங்களுக்கு அவையால எல்லாமே சொல்லிக் கொடுக்க முடியும். அந்த ஒரு சக்தி வந்து அவைக்கு இயற்கையாகவே கிடைக்கிது. காரணம் வந்து அந்த குரு, நான் உங்களுக்கு முதல் சொன்னது போல அந்த மந்திரத்தை போல, குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக என்று சொல்றது. குருவே பிரம்மமாகிறார், குருவே விஷ்ணுவாகிறார், குருவே சிவபெருமானாகிறார்.
அந்த குருவே சாக்ஷாத் பரபிரம்மம், எல்லாமும் ஆகிறார். அப்படிப்பட்ட அந்த குரு தான் அந்த கடவுளை உணர்ந்து தான் அந்த தன்மையில இருந்தால் மட்டும்தான் எங்களுக்கு அதை சொல்லிக் கொடுக்க முடியும். அப்படி சொல்லி கொடுக்கக்கூடிய அந்த குரு எங்களுக்கு கட்டாயம் வாழ்க்கையில தேவை. இதுக்கு வந்து எல்லாரும் கூடுதலான ஆட்கள் சொல்றது உண்டு, நாங்கள் எங்களுக்கு கிடைக்கிற புத்தகங்கள், படிப்பறிவு, இதை வச்சே நாங்கள் எங்களோட வாழ்க்கையில ஆன்ம பலத்தை பெற முடியும், எங்களுக்கு குரு பிசிக்கலா ஒரு குரு தேவையில்லை என்ற மாதிரி கதைப்பினும் ஆட்கள். இதுக்கு என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்றதுக்கு ஆசைப்படுறேன். பல வருடங்களுக்கு முதல் உங்களுக்கு தெரியும், அந்த பெருவிரல்ல உள்ள ரேகையை பார்த்து எங்களுடைய அந்த ஜோதிடம் மாதிரி பார்த்து சொல்லுவினோம். பெருவிரலுடைய அந்த ரேகையை பார்த்து நாடி ஜோதிடம் என்று சொல்றது. இந்த நாடி ஜோதிடம் வந்து காண்டம் வாசிக்கிறது என்றும் சொல்லுவினோம். அது நீங்க பெருவிரலோட ரேகையை மட்டும் எடுத்து கொடுத்தா அவை வந்து உங்களை பத்தி ஃபுல் டீட்டெயிலும் சொல்லுவினோம் என்று சொல்லுவினோம். அப்படி பல வருஷத்துக்கு முதல்ல கனடாவுக்கு ஒருத்தர் வந்திருந்தார் இது வாசிக்கிறதுக்குன்று. அந்த டைம்ல எனக்கு எப்படியாவது ஞானம் கிடைக்க வேணும்னு எனக்கு ஆசை இருந்தது சின்ன வயதுலேருந்து. அப்ப ஞானம்ண்டா என்னன்னு தெரியாது, ஆனா எல்லாரும் சொல்றதை கேட்டு ஞானம் கிடைக்க வேணும் எனக்கு என்று சொல்லி விரும்புகிறேன் நான். அப்ப சரி, இந்த நாடி ஜோதிடத்துல போய் அவர்கிட்ட என்னுடைய கைரேகையை கொடுத்த நான், பெருவிரலோட ரேகையை அவர் பார்த்தார். பார்த்துட்டு ஓலை சுவடுகள் எடுத்து கொண்டு வந்து கன விஷயங்கள் சொன்னார். தாய் தகப்பன்ற பெயர்கள், மனைவியோட பெயர், இது டீட்டெயிலாம் சொல்லி கொண்டு போனார். ஒரு 50% வந்து உண்மையாக இருந்தது. மற்றதுகள் அந்த அளவுக்கு எனக்கு நம்பிக்கையை கொடுக்கல. இருந்தாலும் கடைசியாக முடிக்க அவர்கிட்ட கேட்டு நான், எனக்கு ஞானம் கிடைக்குமோ, அது எப்போ கிடைக்கும்னு சொல்லி கேட்டு நான். கேட்க அவர் சிரிச்சார். சிரிச்சுட்டு சொன்னார், ஞானம் என்று சொன்னால் உங்களுக்கு முதல் குண்டலினி தீட்சை பெற வேணும். குண்டலினி தீட்சை பெற்று அதன் மூலமாக நீங்கள் தியானமெல்லாம் செய்து உங்களுடைய நெற்றிக்கண் திறக்கப்பட்டு அதன் மூலமாக நீங்கள் நெத்தியில ஜோதியை பார்த்து படிப்படியாக முன்னேறி தான் நீங்கள் உங்களுக்கு ஞானம் கிடைக்கும் என்று சொல்லி சொன்னார்.
அவர் சொன்ன விதத்தில் கடைசியாக அவர் முடிக்க வைக்க அதெல்லாம் கிடைக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை, உங்களுக்கெல்லாம் கிடைக்காதுன்ற மாதிரி சொல்லி போட்டு விட்டார். சரி என்று சொல்லி வீட்டை வந்தேன். எனக்கு அந்த சின்ன வயதிலிருந்து நான் காளியம்மனை கும்பிடுற பழக்கம் உண்டு. காளியம்மன் மேலே மிகுந்த ஈடுபாடு உண்டு. என்னுடைய தாயாவே எப்பொழுதுமே அவளோட கதைச்சு கொண்டிருப்பேன். ஒவ்வொரு நாளும் விடியல வெள்ளனை விளம்பி முழுகிட்டு விளக்கு வச்சு தியானமெல்லாம் செய்கிற பழக்கம் உண்டு. எப்பவுமே அவாட்ட எதென்றாலும் கதைப்பேன், என்ன தேவையோ கதைப்பேன். உடனே உடனே அவள் எல்லாம் எனக்கு செய்து கொடுப்பான். இது நடந்து கொண்டிருக்கிற பழக்கம், இப்பவும் நடக்கிற பழக்கம். அப்போ அவாட்ட நான் கேட்டது, அம்மா நான் ஞானம் வேணும் என்று கேட்டதுக்கு அவர் சொல்லி இப்படியெல்லாம் சொல்லி என்ன பகுடி பண்ணவர், எனக்கு ஞானம் வேணும், நீ என்ன செய்வியோ தெரியாது, எனக்கு ஞானம் கிடைக்கிறதுக்கான வழியை காட்டு என்று சொல்லி சொன்னான். சொல்லி கும்பிட்டுட்டு விட்டுட்டேன். ஒரு 2 டேஸ்க்கு பிறகு நான் ஒரு tamil கடையில் ஒரு நோட்டீஸில் பார்த்தேன். நான் பரஞ்சோதி மகரிஷின்னு சொல்லி இந்தியாவிலிருந்து ஒருத்தர் வந்திருக்கிறாருண்டு, அவர் குண்டலினி தீட்சை கொடுக்குறாருன்னு சொல்லி அந்த மகான் கொடுக்குறாருன்னு கேளு அதில் போட்டிருந்தது. அப்போ உடனே நான் அந்த நம்பருக்கு ஃபோன் அடித்து கேட்டு அப்பாயின்மெண்ட் வச்சுட்டு நேராக போய் பார்க்குறதுக்கு போனேன். நான் போக முதல் நாள் போகிறேன் செவ்வாய்க்கிழமை. அப்போ அவர் பிஸியாக இருந்தார். அப்போ அவருக்கு கீழே உதவியாக இருக்கிற உதவியாளர் வந்து சொன்னார், நாளைக்கு விடிய நீங்கள் ஒரு அட்ரஸை கொடுத்து அந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு அவர் அப்போ பிஸி இல்லாமல் இருப்பார், தனியாக தான் இருப்பார். அப்போ உங்களுக்கு தனியாகவே அந்த குண்டலினி தீட்சை கொடுப்பார், உங்களுக்கு நெற்றிக்கண் திறந்து விடுவார்னு சொல்லி சொன்னவா. சரி என்று போட்டு நான் வீட்டை வந்துட்டேன். அப்போ அடுத்த நாள் விடிய 9 மணிக்கு வர சொல்லியிருந்தவன். நான் விடிய போகும் போல பூசையெல்லாம் செய்யும்போது, அம்மா எனக்கு வந்து குண்டலினி தீட்சை கொடுக்கறதுக்கு அவர் கூப்பிட்டுருக்கிறார், ஏதோ நெற்றிக்கண் திறந்து விட போறாருன்னு சொல்லி சொன்னவ. ஏன்னம்மா சின்ன வயசுலேருந்து நான் உன்னை கும்பிட்டு கொண்டிருக்கிறேன், ஆனால் நான் எது கேட்டாலும் உடனே உடனே நீங்கள் கொடுக்குற நீங்கள். அப்படி இருக்க இந்த குண்டலினி தீட்சை எனக்கு வேற ஒரு ஆள் கொடுக்க வேணுமா? ஏன் உங்களால் கொடுக்க இயலாதோ? எனக்கு தெரியும் உங்களால் கொடுக்க இயலுமுண்டு, எனக்கு இப்போவே எனக்கு அந்த குண்டலினி தீட்சையை தாங்கோ என்று சொல்லி நான் அந்த வஜ்ராசனத்துல இருந்து அவாட்ட கையேந்தி அவாட்ட கண்ணை மூடி கேட்டு கொண்டிருந்தேன். நான் எனக்கு கூடுதலாக நான் கேட்ட உடனே எதென்றாலும் செய்து கொடுப்பா. இப்போ மனமுருகி நான் அவாட்ட கேட்க எனக்கு உடலெல்லாம் ஒரு சிலுத்து கொண்டு ஒரு ஆட்டம் ஒன்று வந்தது உடல்ல. அப்போ அந்த முதுகெலும்புல கீழே இருந்து என்னுடைய நெத்தி வரைக்கும் ஒரு எலக்ட்ரிக் ஷாக் மாதிரி சட சட சடன்னு சத்தத்தோட மேலே வந்தது. வந்து நெத்தியில அந்த புருவத்துக்கு மத்தியில ஏதோ உள்ள இருந்து ஒரு ரப்பர் மாதிரி உள்ள இருந்து தள்ளுமா போல நான் ஃபீல் பண்ணேன். நான் ஃபீல் பண்ணதும் அதை விட்டு விட்டு தள்ளுறது. அப்போ நான் யோசித்தேன், நான் தலையிடி என்று சொன்னால் சைடில் தான் அந்த பல்ஸ் இருக்கும், இந்த பல்ஸ் வந்து இது நடுவில் வருது, என்னன்னு தெரியல ரெண்டு போட்டு யோசிச்சுட்டு கொஞ்ச நேரம் தொடர்ந்து நான் ப்ரே பண்ணி கொண்டிருக்கிறேன். ஆனால் இது தள்ளி கொண்டே இருக்குது நடுக விட்டு விட்டு. அப்போ நான் சரி ஏதோ ஒரு டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி கிடக்குன்னு போட்டு நான் நம்ம அவாட்ட சொன்னேன், நான் என்னம்மா நான் கேட்டேன்னா எனக்கு இன்னும் நீ எந்த உதவியும் செய்யலை என்று சொல்லிட்டு இப்போ நான் அங்கே வந்து போவா வேண்டாமா, நான் என்னட்டா நான் எதையுமே அவாட்ட கேட்டு கேட்டு செய்கிற பழக்கம் உண்டு. அப்போ இப்போ நான் போகவோ அவர்கிட்ட போவோ வேண்டாமோன்னு கேட்டு நான். அப்போ உடனே எனக்கு வந்து பதில் நீ போட்டு வான்னு சொல்லி பதில் வந்தது. இது எனக்கு உள்ளுக்குள்ள மனதில் வந்து பதில் நான் எதுவும் கேட்டால் எனக்கு பதில் வந்து வரும், அந்த ஒருத்தர் பதில் சொல்லுமா போல இருக்கும். அப்போ சரி அம்மா நான் நீ சொல்லிட்டு நான் போட்டு வரேன்னு போட்டு வெளிக்கிட்டு போனேன். நான் போனதும் அங்கே அந்த குருமகானை சந்தித்தேன் நான். அவர் கதிரையில் இருந்தவர், கீழே காப்பட்டில் நான் இருந்த நான் இருக்க என்னுடைய நெத்தியை வடிவாக பார்த்துட்டு பார்த்த உடனே அவர் சொன்னது, உங்களுக்கு நெத்திக்கண் திறந்திருக்குன்னு சொல்லி சொன்னவர். உங்களுக்கு நெத்திக்கண் திறந்திருக்கு, யாரோ திறந்திருக்கணும்னு சொல்லி சொன்னவர். அதாவது திறந்திருக்குன்னு சொன்னால் மட்டும் பத்தாது, அவர் சொன்னது வந்து யாரோ திறந்திருக்கணும்ன்ற மாதிரி சொன்னவர். அப்போ நான் சொன்னேன்னா, எனக்கு இப்போதான் முதல் முதல் குரு என்று சொல்லி தீட்சை கொடுக்கறதுக்காக பார்க்கறது உங்களை தான் பார்க்க வந்திருக்கிறேன் குண்டலினி தீட்சைக்கு, அதால் எனக்கு அப்படி ஒருத்தரும் திறந்த மாதிரி தெரியல என்று சொல்ல அவர் சொன்னார், இல்லை திறந்திருக்கு, உங்களுக்கு நான் சில சிம்டம் சொல்கிறேன், உங்களுக்கு நான் இப்போ தீட்சை கொடுக்குறேன், நீங்கள் கேட்குறதால சில சிம்டம் சொல்கிறேன், அந்த சிம்டம்லாம் அந்த தீட்சை கொடுக்க உங்களுக்கு அந்த உணர்வுகள் எதுவும் இருந்தால் பாருங்க, அப்படி இல்லைன்னு சொன்னால் நான் தீட்சை கொடுத்ததுக்கு பிறகு வீட்டை போய் நீங்கள் ஒவ்வொரு நாளும் ப்ராக்டிஸ் செய்ய அந்த மாதிரி சிம்டம் உங்களுக்கு வரும்னு சொல்லி சொன்னார். ஓகேன்ட்டு போட்டு கேட்க அவர் சொன்னார், உங்களுக்கு தீட்சை கொடுக்க முதுகெலும்பில் உங்களுக்கு பாடியில் வந்து ஒரு வைப்ரேஷன் வரும், ஒரு எலக்ட்ரிக் ஷாக் மாதிரி முதுகில் ஸ்பைனல் கோடில் கீழேருந்து நெத்தி போட்டு வரைக்கும் ஒன்று ஒரு ஷாக் மாதிரி முறுக்கு மாதிரி முறுக்கேறி கொண்டு வரும், நெட்டியெல்லாம் முறிச்சு கொண்டு. மற்றது நெற்றியில் அந்த புருவ மத்தியில் ஒரு பூச்சி ஊருமா போல இருக்கும், இல்லைன்னு சொன்னால் உள்ளிருந்து ஏதாவது தள்ளும், ஒரு ஏதாவது ரப்பர் மாதிரி ஏதாவது ஒன்று உள்ளிருந்து தள்ளுற மாதிரி இருக்கும் விட்டு விட்டு, இப்படி ஏதாவது செய்யும் உங்களுக்கு. அப்படி செய்தால் அது வந்து குண்டலினி சக்தி ஒழும்பி வந்து அந்த நெத்தி கண்ணை திறக்கிறது அதோட சிம்டம்னு சொல்லி சொன்னார்.
அப்போ எனக்கு நான் அவர்கிட்ட தீட்சை கொடுத்தார், தீட்சையும் எடுத்த நான் பிறகு எல்லாம் பார்த்து கொண்டு வந்துட்டு எல்லாம் முடிஞ்சதும் எனக்கு அப்போ பெருசாக நான் உணரே இல்லை ஒன்றும். அவர் சொன்னதெல்லாம் சரியான எனக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருந்து கொண்டே இருந்ததுனால மனதில் வந்து அந்த ஒருநிலைப்படுத்த சந்தர்ப்பம் அங்கே கிடைக்காததால் எனக்கு ஒன்றும் உடனே தெரியல. அப்போ அவர் சொன்னார், நீங்கள் திரும்ப ஒவ்வொரு நாளும் இது போல் ப்ராக்டிஸ் செய்யுங்கன்னு சில டெக்னிக்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்தாரு. கொடுத்ததும் ஓகேண்டு நான் கார் எடுத்துக்கொண்டு வீட்டை வாரேன். வீட்டை வரைக்க அப்போ தான் எனக்கு கிளிக் ஆனது. விடிய இவர் சொன்ன அத்தனை சிம்டமும் விடிய வந்து எனக்கு கிடைச்சது. அவாட்ட காளியம்மன்ட்ட அம்மா எனக்கு குண்டலினி தீட்சை தாமான்னு சொல்லி கேட்டதும் அது உடனே இத்தனை சிம்டமும் இந்த குருமகான் சொன்ன அத்தனை சிம்டமும் எனக்கு வந்து கிடைச்சது. அது உடனே எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. வந்த உடனே ஒரு நிமிஷம் அதை நீங்கள் யோசிச்சு பார்த்தா தெரியும், கடவுள் மேலே உண்மையான அன்பு வச்சு நீங்கள் கேட்கும்போது அந்த தெய்வம் உங்களுக்கு உடனே அதை செய்து கொடுக்கும்போது அது தெரிய வந்த உடனே எவ்வளோ ஆனந்தமாக உங்களுக்கு இருக்கும் என்று சொல்லி யோசிச்சு பாருமா. அப்போ இனியில இந்த ஆனந்தம், அந்த ஆனந்தத்தில் கண்ணால் கண்ணீர் வர துவங்கிட்டுது. அந்த கண்ணீர் அந்த கண் ஃபுல்லாக அப்படியே கண்ணீர் நிற்கிது. நிற்கக்கூடியதாக தான் வீடு வரைக்கும் வந்தேன் நான். ஏன்னா தொடர்ந்து அதே வைப்ரேஷன் திரும்ப வைப்ரேட் பண்ணிக்கொண்டே இருக்கு உடம்பு முழுக்க. வீட்டை வந்து உடனே வாண்ட காலில் விழுந்து கும்பிட்டு, அம்மா நான் கேட்ட உடனே நீ எனக்கு காட்டிட்ட, ஆனால் அதை புரிஞ்சு கொள்ளக்கூடிய அறிவும் பக்குவமும் எனக்கு இல்லை. நீ நான் கேட்டதும் கொடுக்குற, ஆனால் அதை புரிஞ்சு கொள்ளக்கூடிய பக்குவம் கூட எனக்கு இல்லை என்று சொல்லி அவருக்கு நன்றி சொன்ன நான். இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது, நாங்கள் எங்களுடைய சின்ன வயதிலிருந்து எத்தனையோ தெய்வங்களை நாங்கள் கும்பிட்டு கொண்டு வரோம். அந்த தெய்வம் எல்லாம் நாங்கள் கேட்கறதுக்கெல்லாம் உடனே உடனே பதில் சொல்லுது. ஆனால் எங்களுக்கு அதை புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஞானம் இல்லை, அறிவு இல்லை, தெளிவு இல்லை. ஆகையினால நாங்கள் தெய்வத்தை பற்றி தெரிஞ்சு கொள்றதுக்கு எங்களுக்கு குரு, அதாவது பிசிக்கலாக ஒரு குரு எங்களுக்கு கட்டாயம் தேவை. அவர் தன்னுடைய அனுபவத்தில் தான் பெற்ற அந்த அனுபவத்தை தன்னுடைய அனுபவத்தின் மூலமா உங்களுக்கு ஒன்றொண்டா சொல்லி கொடுக்கும்போது உங்களுக்கு அந்த அனுபவம் ஈஸியானதாக கிடைக்கும். அதை வந்து வடிவாக தெரிஞ்சு கொள்ளலாம். உங்களுக்கு கேள்வி வந்தால் உடனே அவர்கிட்ட கேட்கலாம். அப்படி பல விளக்கங்களை நாங்கள் தெரிஞ்சு கொண்டு எங்களுடைய ஞானப்பாதையில் வெற்றி அடையலாம். அதுக்கு கட்டாயம் பிசிக்கலான ஒரு குரு எங்களுக்கு தேவை. ஏன்னா எவ்வளோ எவ்வளோ பேர் சொல்றது, நான் எங்களுக்கு பிசிக்கல் ஒரு குரு தேவையில்லை, நாங்கள் படித்து புத்தகங்களை படித்து தெரிஞ்சு கொள்ளலாம் என்றெல்லாம் சொல்லுவேணும். மற்றது நாங்கள் சாமி கும்பிட்றோம், எங்களோட வீட்டை சாமி கும்பிட்றோம், அதால் எங்களுக்கு சாமிகிட்ட கேட்டால் எல்லாம் கொடுத்துரும். சாமி கொடுக்குது. பிரச்சனையை பார்த்தனீங்களோ என்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்ததுன்னு.
அவ கேட்ட உடனே கொடுத்தா. ஆனா கொடுத்தத உணரக்கூடிய ஞானம் இல்லை எனக்கு. அதுக்குத்தான் அவாட்ட நான் வச்சிருந்த ஈடுபாடு, அவாட்ட திரும்பவும் கேட்கிறேன், அம்மா நான் இப்ப போகவோ வேண்டாமாண்டு. அவ சொல்றா, திரும்ப என்ன வழி நடத்துறா, நீ போயிட்டு வாண்டு. அப்படி அவ போயிட்டு வான்னு சொல்ல அதை நான் அதை கேட்கிறேன். அந்த அளவு கனெக்ஷன் அவாவோட இருந்தது, இருக்கு. அப்ப கேட்டதுனால நான் அங்க போய் அவர்கிட்ட போய் அந்த தீட்சையை பெறும்போது அவர் விளக்கம் கொடுக்கிறார். அப்பதான் எனக்கு தெரியுது, என்னுடைய தாய் நான் கேட்ட உடனே காளியம்மன் உடனே எனக்கு தீட்சை, குண்டலினி தீட்சை கொடுத்தா. அதை தெரிஞ்சு கொள்றதுக்கு கூட எனக்கு ஒரு குரு தேவை. ஆகையினால எல்லாரும் ஒவ்வொருத்தரும் தாங்கள் தங்களுடைய வாழ்க்கையில கட்டாயம் ஒரு ஞான குருவை தேடி நீங்கள் அவரை சரணடையணும். உங்களுக்கு ஞான குரு வேணுமென்று நீங்க நினைச்சதுமே உங்களை குரு தேடி வருவார். ஏனண்டா ஒவ்வொருத்தருக்கும் குரு தேடி வருவார், தானா வருவார், நீங்க இருக்கிற இடத்துக்கு வருவார். எப்ப நான் குண்டலினி தீட்சை எனக்கு வேணுமென்று நான் நினைச்சனோ அப்பவே அந்த ஞான குரு குருமகா சன்னிதானம் ஸ்ரீ பரஞ்சோதி மகரிஷி அவர்கள் இங்க வந்து எனக்கு தந்தது போல உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் குரு வருவினம். நீங்கள் வேணுமென்று நினைச்ச உடனே அவை வருவினம். ஆகையினால குருவை எப்பவும் சரணடையுங்க. ஓ.